இந்த சுற்றுல ஹிரண்யஸ்ரீ என்ன தலைப்பு?
Kadaikutty Singam.
அதை சொல்லும்போது கூட பாருங்க, கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு ஒரு ரோபோ மனிதர் போல தன்னுடைய உரையை வந்து பேசுவாங்க. ஆனால் பேச தொடங்கிட்டாங்கன்னா தமிழ் அவங்கள இன்னும் சிறப்பாக பேச வைக்குது அப்படிங்கிறத எல்லா சுற்றுகளையும் நாம் பார்க்கிறோம். இந்த சுற்றுலையும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே. அனைவருக்கும் கடைக்குட்டி சிங்கத்தின் அன்பான வணக்கம். அக்காவை இன்னொரு அம்மான்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். அக்கா தம்பி பாசம்லாம் அடிதடியா ஆரவாரமா இருக்கிறதானே பார்த்துருப்போம். ஆனா தம்பியும் இன்னொரு தகப்பன் தாங்க ஐயா. சொத்தை சேர்க்கறது மட்டும் பலம் இல்லை, சொந்தத்தை சிந்தாம சதறாம பார்த்துக்கணும். அதான் அதை விட பெரிய பலம். அதுவும் வீட்டுக்கு கடைக்குட்டியா இருக்கிறவங்க அந்த வேலையில சிங்கமா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள எல்லோருக்கும் பிடிக்கும், அவங்களுக்காக எல்லோரும் எல்லாமே செய்வாங்க. இதே ஒரு தம்பியா இருந்தா கூடுதல் சிறப்பு. என்னோட தம்பி என்ன செய்ய காத்திருக்கானோ தெரியல. ஏன்னா நான் பார்த்த அக்கா தம்பி பாசம் என்னை மெய் சிலிர்க்க வைத்தது. கல்யாணம் ஆன அக்காங்க, அவங்களோட பிள்ளைங்க, ஒரு பாட்டி, அப்பா அம்மா, எல்லோருக்கும் செல்லம்மா ஒரு தம்பி, தம்பிக்கு செல்லம்மா ரெண்டு காளைங்க. இதுதான் அந்த குடும்பம். தம்பி ஒரு பெரிய விவசாயி. விவசாயில என்னடா பெரிய விவசாயின்னு கேட்டுறாதீங்க. பத்திரிக்கையில பேருக்கு பின்னாடி விவசாயின்னு சேர்த்து நான் பார்த்த முதல் மனிதன் அவர்தான். மருத்துவர் ஹிரண்யாஸ்ரீ, வக்கீல் ஹிரண்யாஸ்ரீ என்பதை சொல்வதை விட விவசாயி ஹிரண்யாஸ்ரீ சொல்வதுதான் எனக்கு பிடித்திருக்கு. வெற்றி கண்ட விவசாயி முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் செஞ்சிருக்காரு. அதனால தான் ஒரு பெரிய கல்லூரிக்கே சிறப்பு விருந்தினரா மேடையில கம்பீரமா நின்னாரு. விவசாயத்தை வியந்து பார்க்குற காலம்லாம் வந்துடவே கூடாதுல. அக்கா பிள்ளைங்களுக்கு அவர் ஒருத்தர் தான் தாய் மாமா. தாய் மாமன்னு சொன்னாலே எங்க ஊர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் வரும். சீரு சனத்தின்னு செய்யறப்ப ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும் பாருங்க. யார் மனசும் கோணாம யார் வாயும் குறை கூறாம அந்த அன்பு இருக்கணும். அந்த தாய் மாமா அதையும் நேர்த்தியா செஞ்சாரு. குழந்தை வரம் இல்லாமல் தவிக்கும் அக்காவிற்கு தன்னை ஒரு மகனாகவே பாவித்து கொண்ட குணசிங்கம், அன்பிற்குரியவன். பெரியவங்க பேச்செல்லாம் இப்ப எடுபடவே எடுபடாது. ஆனா 90 வயசு பாட்டி மொத்த குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு சொன்னப்ப மொத்த குடும்பமும் வந்து நின்னாங்க. அந்த ஒற்றுமை என்னை ஒரு நிமிடம் உறைய வைத்தது. யார் யாருக்கும் எது எது மேலேயோ போதை, ஆனா எனக்கு என் குடும்பத்தில் மீதுதான் போதை. குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் சேர்த்து ஒரு புகைப்படம் எடுத்து வீட்டில் மாட்ட வேண்டும் என்று ரணசிங்கம் ஐயாவின் கனவு. அதுபோல் எனக்கும் என் வீட்டில் உள்ள அம்மா அப்பா எல்லாரையும் சேர்த்து ஒரு புகைப்படம் எடுத்து வீட்டில் மாட்ட வேண்டும் என்று எனக்கும் தோணுச்சு.
தான் செல்லமாக வளர்த்த 2 காளைகளும் இறந்த போது குடும்பமே கண்ணீர் விட்டது. அப்போது என் கண்களிலும் கண்ணீர் கசிந்தது. பெண்ணை சக்தி என்பார், குலசாமி என்பார், தாயே துணை என்பார், மனைவியே தெய்வம் என்பார், மகளே உலகம் என்பார். ஆனா வாரிசு என்றால் மட்டும் ஆண் வாரிசு. ஏன் பெண் வாரிசு இருக்கக்கூடாதா? ஆணா இருந்தால் என்ன, பெண்ணா இருந்தால் என்ன, நம் வளர்ப்பதில் தானே இருக்கிறது. பெண் பிள்ளைகளை தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர்ப்போம் என்று கூறி என் உரையை கடைக்குட்டி சிங்கமாய் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹிரண்யாஸ்ரீ, கண்டிப்பா உங்க தம்பி கடைக்குட்டி சிங்கம் படத்துல வர்ற தம்பி போல அக்காக்களை அரவணைக்கிற தம்பியா தான் இருப்பார். ஏன்னா நீங்க பேச பேச அவ்வளவு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி இருக்கிறாரு. குடும்பமா வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து வருகை புரிஞ்சு எல்லோரோடும் அன்பை பாராட்டுகிற ஹிரண்யஸ்ரீ குடும்பத்துக்காக இன்னும் ஒரு முறை ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுங்க. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது அப்படின்னு கேட்கலாம்.
நன்றி அண்ணே.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய அந்த பேச்சில் அந்த 3 நிமிடம் நெடுக உன்னுடைய அந்த உடல் மொழி இருக்கு இல்லையா, ரொம்ப சிறப்பாக இருந்தது. முதற்கண் அதற்கு பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
மற்றவங்கெல்லாம் செந்தமிழில் பேசி சிறப்பாக பண்ணியிருந்தாலும் நீ இயல்பான அந்த பேச்சு தமிழில் உன்னுடைய உரையை அமைத்து கொண்டது உன்னை கவனிக்க வைத்தது.
நன்றி ஐயா.
என்னுடைய ஒரு கருத்து என்னன்னா, பேச்சை நிறைவு செய்யும் போது மறுபடியும் நீ செந்தமிழுக்கு போயிட்ட. நீ பேச்சு முழுக்க அந்த இயல்பான நடையிலேயே சொல்லியிருக்கலாம், அது இன்னும் மக்களை ஈர்த்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் எந்த இடத்திலும் வந்து ஒரு சோர்வோ ஒரு தொய்வோ உன்னிடத்தில் காணப்பெறவில்லை. அது ரொம்ப எனக்கு பிடித்திருந்தது.
நன்றி ஐயா.
கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது உன்னுடைய வீட்டில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கடைக்குட்டி சிங்கம் ஆகிய உன்னுடைய தம்பியையும் நீ இணைத்து பேசி சிங்கத்தோடைய அக்கா அப்படின்னு நிரூபிச்சிட்ட. அதுவும் ரொம்ப இயல்பாக மனதில் வந்து உடனே பதியக்கூடிய அளவில் இருந்தது. உறைய வைத்தது அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் வந்து உன்னுடைய பேச்சில் வந்தது. என்ன காரணத்தினாலும் அந்த வாக்கியம் முடிஞ்ச பிறகு அது உன்னை உறைய வைத்தது. ஆனால் தொடர்ந்து இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, நான் பேசி முடிப்பேன், யார் என்ன சொல்லிட முடியும் என்று தொடர்ந்து நீ பேசினாய் அல்லவா, அது எல்லோரையும் உருகி கரைய வைத்தது.
நன்றி ஐயா.
உறைய வைத்த அந்த சிந்தனை மறுபடியும் எல்லாரையும் கரைய வைத்தது உன்னுடைய பேச்சால். இன்னும் இன்னும் தொடர் பயிற்சியும் முயற்சியும் செய்து இன்னும் உன்னை மெருகேற்றினால் இன்னும் நீ வந்து பொன் போல சுடர்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பேச்சில் ஒரு நிதானம், அதாவது ஒரு கம்பீர பேச்சு இருக்குது, ஏற்ற இறக்க பேச்சு இருக்குது, ஒரு தெளிந்த நீரோடை பேச்சுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் மேடையில். வழக்கறிஞர் சுமதியோடது ஒரு மாதிரி இருக்கும், பாரதி பாஸ்கரோடது ஒரு மாதிரி இருக்கும், பர்வீன் சுல்தானாவோடது ஒரு மாதிரி இருக்கும், டாக்டர் சுதா சேஷையனோடது ஒரு மாதிரி இருக்கும், அந்த காலத்து இளம்பரை மாறன் மணிமாறன் அவங்களோடது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க சகோதரி வாசுகியோடது ஒரு மாதிரி இருக்கும், சரஸ்வதி ராமநாதன் பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். ஏன் இவங்களெல்லாம் பட்டியல் காட்டுறேன்னா நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணி இவங்களெல்லாம் கேட்கணும். அந்த மாதிரி பிற்காலத்தில் அடுத்த தலைமுறை ஒரு 10 வருஷம் கழித்து 2060 ஒருத்தர் போட்டு எப்படி பிள்ளைங்க பேசணும்னு பார்த்தா இரண்யஸ்ரீ பேச்சை கேட்கலாம்.
நன்றி ஐயா.
அவ்வளவு ஆற்றொழுக்காக பேசினேன். இடையில ஒன்றையும் அறியாமல் இந்த சுற்றில் ஒரு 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 குண்டூசி அளவு அப்படி குத்தி எடுக்கிற மாதிரி அப்படி அப்படி நினச்ச ஏதோ விடுற மாதிரி, ஆனால் அதை தெரியாமல் மாற்றின பாரு, அதுதான் பேச்சுக்கான உத்தியே வெற்றியே.
நன்றி ஐயா.
அங்கே தான் நீ வெற்றியாளராக பரிணமிக்கிற. உன்னுடைய இறுதி சுற்றில் வரக்கூடிய கடைக்குட்டி சிங்கங்களில் இந்த சிங்கமும் ஒன்று என்கின்ற நம்பிக்கையோடு ஒட்டுமொத்த பெற்றோர்கள் சார்பாக உனக்கு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா.
நடுவர்களுடைய வாழ்த்துச் செய்தியோடு எங்கள் சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஜெயசாரதி அவர்கள்.
ரொம்ப மேடை பேச்சில் கேஷுவலாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது அந்த உடல் மொழியில் அழகாக இருந்தது. ரொம்ப கேஷுவலாக இருக்கிறாங்க, நான் பதட்டமே கிடையாது அப்படின்ற மாதிரி. உங்களுடைய உச்சரிப்பு, கண்டென்ட் சொன்ன விதம், உடல் மொழி எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் மேடை பேச்சுக்களை சில நேரங்களில் பேசும்போது எமோஷ்னல் வரும். உங்களை அறியாமே ஏதோ ஒரு மாதிரி பதட்டம் உள்ளே இருக்கும். அந்த கண்டென்ட் சொல்லும் போது அந்த எமோஷனலை கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க இன்றைக்கி. அதுதான் நான் பார்த்தேன். அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுடைய இதில்.
நன்றி. நன்றி ஐயா.
நிறைய படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கூடுமானவரை இதற்காக ஒரு நாள் 24 மணி நேரம், அதில் 1 மணி நேரம் இந்த மேடை பேச்சுக்காக இன்னிலிருந்து நீங்கள் பயிற்சி பெற்றீர்கள் என்றால், நடுவர் சொன்னது போல் நிறைய பேச்சாளர்களை சொன்னாங்க, அவங்களெல்லாம் பார்த்து நாங்கள் வளர்ந்துருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நன்றி ஐயா.
உங்களுடைய பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அற்புதமான ஒரு உரையை வழங்கி எல்லோருடைய வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கிற ஹிரண்யஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றியை தெரிவிக்கிறோம்.